அன்பானவர்களே, இன்னைக்கு நிறைய பேர், குறிப்பா நம்ம கிறிஸ்தவர்கள், ஏன் ஆசீர்வாதத்தை இழந்து தவிக்கிறோம்? ஆண்டவர் நல்லவர், ஆமாவா இல்லையா? கொஞ்சம் சில சமயம் கெட்டவராகவும் இருக்கிறாரு ஃபாதர், அப்படிலாம் இல்லையே. ஆண்டவர் எல்லா நேரமும் நல்லவர் தானே, ஆமாவா இல்லையா? ஆண்டவர் நல்லவர், ஆமேன்னு சொல்லுங்க. கெட்டவர்ன்றவங்க மட்டும் சொல்ல வேண்டாம், நல்லவர் மட்டும் ஆமேன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். மற்றவங்களாம் கெட்டவர்ன்றீங்க ஆண்டவர், அப்படிதானே? ஆண்டவர் நல்லவர்ன்றவங்க மட்டும் ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் பேரன்பு உள்ளவர்னு சொல்றவங்க ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் பேரிரக்கம் உள்ளவர்னு சொல்றவங்க சொல்லுங்க. அப்புறம் ஏன் சாமி கஷ்டம் வருது? அப்புறம் ஏன் துன்பம் வருது? அவர் நல்லவர் தானே, நல்லவர் தானே, எனக்கே இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்தாரு, நல்லவர் தானே, ஏன் என்னை இவ்வளவு பிரச்சனையில மாட்ட விடுறாரு? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, என்னை ரொம்ப சோதிக்கிறார் ஃபாதர், ஆண்டவர் என்னை ரொம்ப சோதிக்கிறார், தாங்கவே முடியல அப்படி சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, அப்படி யாரும் சொல்லக்கூடாது. ஏன்னா கடவுள் சோதிக்க மாட்டார் யாரையும். கைகளை தட்டி நன்றி சொல்லுங்க எல்லாரும். கடவுள் யாரையும் சோதிக்கவே மாட்டார். யாக்கோபு 1:13 அதுல இருக்கு, வசனத்துல இருக்கு. யாக்கோபு 1வது அதிகாரம் 13வது வசனம். ஆண்டவர் யாரையும் சோதிக்க மாட்டார். ஆண்டவர் தீமையின் தூண்டுதலுக்கு உள்ளாக்க மாட்டார். ஆண்டவர் தீமையை உருவாக்க மாட்டார். ஆண்டவர்கிட்ட இருந்து நல்லது மட்டும்தான் வரும். அவர் நன்மையை மட்டும்தான் செய்வார். அப்ப தீமை யார் செய்யறா? உடனே தூக்கி சாத்தா மேல பழிய போட்டுறது, அப்படியே எஸ்கேப் ஆயிடுறது. சாத்தா மேல பழிய போட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடுறது இல்லையா? எங்கிருந்து வருது தீமை பாவங்கள்? எங்கிருந்து வருது? 1 யோவான் 2வது அதிகாரம் 16வது வசனம். ஏனெனில் உலகு சார்ந்தவையான, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். கேட்டுச்சா எல்லாருக்கும்? பின்னாடி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கேட்டுச்சா? அம்மா தூரத்துல அங்க இருக்கிறவங்களுக்குலாம் கேட்டுச்சா? கேட்டுச்சானா டாட்டா காட்டுற நீ எனக்கு. ஓகே. உலகு சார்ந்தவையான, உலகு சார்ந்தவையானது ரொம்ப முக்கியமான வார்த்தை அது. அதை அண்டர்லைன் பண்ணிக்கிட்டு அப்படியே வாசிப்போம். வாசிக்குமா? உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வ செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவன அல்ல, அவை உலகிலிருந்து வருவன. உட்காருங்கம்மா, உட்காருங்க. இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். முதல்ல பிரச்சனை எங்கிருந்து வருது அப்படின்னா உலகத்திலிருந்து வருது. நீங்கள் அனைவரும் இந்த உலகத்தில் இருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் இந்த உலகை சார்ந்தவர்கள் அல்ல. கடவுள் சொன்னாரா? நீங்க எங்க இருக்கிறீங்க? உலகத்துல தான் இருக்கிறீங்க. ஆனா நீங்க எதை சார்ந்தவர்கள் அல்ல? உலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல. எப்படி ஃபாதர், ஏன் இப்படி சொல்றார் ஆண்டவர்? யாரெல்லாம் இந்த உலகத்துல பெர்மனண்டா வாழ போறீங்க? ஃபாதர் நான் சாகவே மாட்டேன், ஃபாதர் நான் சாகவே மாட்டேன், 1000 வருஷம் ஆனாலும் நான் சாக மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கை தூக்கு பார்ப்போம். யார் அந்த புனிதவதி புனிதர்னு பார்க்கலாம். என்னங்க யாரும் கை தூக்க மாட்டீங்க? எல்லாரும் ஒரு நாள் போய்தான் ஆகணும். என்னம்மா, எல்லாரும் ஒரு நாள் போய்தான் ஆகணும். இறக்கிடுவாங்க குழியில நம்மளை. நம்ம கூட இருக்கிறதுங்களே இழக்கும் இல்லை? ஆசை ஆசையாக நகை போட்டிருக்க தானே இப்போ காதில் கழுத்துலலாம், அதெல்லாம் பிடிங்கிருவாங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் அனுப்புவான். ஒரு கிராம் மோதிரம் விட மாட்டான் உன் மேலே, இல்லையா? உன் பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கும் புதைக்கும் போது, எங்கள் அம்மா காதில் கழுத்தில் ஏதாவது இருக்குதா? மருமக பாப்பா எங்கே அது காணோம்? ஏய் அந்த மோதிரம் அந்த கையில் இருக்கு, அந்த கழட்டு முதல்ல கழட்டி எடுங்க. கழட்டி எடுத்துட்டு என்ன தெரியுமா பண்ணுவாங்க? கடைசியாக உங்களை குழிக்குள்ளே இறக்கும்போது ஜோமாலையை சுற்றி விட்டுருவாங்க. அதுவும் புது ஜோமாலை சுத்த மாட்டானுங்க, பழைய இத்து போன ஜோமாலையை சுற்றி, அம்மா குழிக்குள்ளே இறங்கினதுக்கு அப்புறம் எங்களுக்காக ஜோம் பண்ணிக்கோ அப்படின்னு கும்பல் என்ன பண்ணும், நம்மளை ஜோமாலையோட தான் அனுப்பி வைக்கும். எதுவுமே மிச்சம் இல்லை, இல்லையா? யாரும் இந்த உலகத்துக்குள்ள நிரந்தரமாக வாழவே முடியவே முடியாது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் இந்த உலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல. அதனால இந்த உலக காரியங்களில் உங்கள் கவனம் செல்லக்கூடாது. ஏன்னா இந்த உலகம் தான் தீமையை கொடுக்கிறது, இந்த உலகம் தான் சோதனையை கொடுக்கிறது, இந்த உலகம் தான் போராட்டத்தை கொடுக்கிறது. அது முதல்ல உலகம் எது தெரியுமா கொடுக்குது? இச்சை நிறைந்த பார்வை. என்ன பார்வை? ஏவாள் போய் நிக்கிறா. எங்க? மரத்துக்கிட்ட நிக்கிறா. ஆண்டவர் ஆதாம் கிட்ட சொன்னார், ஆதாம், இந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லா மரத்தின் கனிகளையும் நீ சாப்பிடலாம், ஆனா இந்த தோட்டத்தின் நடுவே இருக்கிற இந்த ஒரு மரத்தின் கனியை மட்டும் நீ சாப்பிடவே கூடாது. இந்த கட்டளை ஏவாளுக்கு கொடுக்கல ஆண்டவர். யாருக்கு கொடுத்த கட்டளை? ஆதாமுக்கு தான் சொல்றாரு. அந்த நேரத்தில் ஏவாள் அவர் படைக்கவே இல்லை. ஆனா ஏவாள் தான் அப்புறமா போறா. அப்படின்னா யார் சொல்லி போயிருப்பா?
ஆதாம் சொல்லியிருப்பான். எல்லாரும் தூக்கி பொம்பளைங்க மேல பழிய போட்டுறது இல்ல. கட்டளை கொடுத்தது யார்கிட்ட? ஆதாம் கிட்ட தான் ஆண்டவர் கட்டளையை கொடுக்கிறாரு. ஆதாம் ஏவாள் கிட்ட சொல்றான், இப்படி ஒரு மரம் இருக்கா? மேடம் போய் நிக்கிறாங்க. ஏவாள் மேடம் எங்க போய் நிக்கிறாங்க? மரத்துக்கிட்ட போய் நிக்கிறாங்க. மரத்தை பார்க்கறாங்க. இப்ப காமெடி இப்பதான் வருது. என்ன தெரியுமா? அந்த பழம் பார்ப்பதற்கு சுவையாயிருந்தது. அது எப்பேற்பட்ட லூசு பாருங்க அந்த பொண்ணு, ஏவாள் என்கிற அந்த பெண்ணு இல்லையா? கூறு கெட்டவன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்லலாம். என்ன கெட்டவ? கூறு கெட்டவ. கூரே கிடையாதுன்னு அறிவில்லைன்னுவாங்க இல்லையா? பழம் பார்ப்பதற்கு எப்படி சுவையா இருக்கும்? ஏமா பழமுதிர்ச்சோலை போறீங்க, பழக்கடைக்கு போறீங்கல்ல, பழத்தை பார்த்தோன்னே சொல்லுவீங்களா இந்த பழம் இனிப்பா இருக்குது, இந்த பழம் புளிப்பா இருக்குன்னு சொல்லுவீங்களா? சாம்பிள் கேட்க மாட்டோம். சாம்பிள்லேயே ரெண்டு பழம் சாப்பிட்ருவான் நம்ம ஆளு, அது வேற விஷயம். ஆனா சாம்பிள் கேட்போம்ல, பழம் ருசியா இருக்கா இல்லையா என்ன பண்ண, கடிச்சு பார்க்கணும். சுவைத்து பார்த்தாதான் பழம் எப்படின்னு தெரியும், சுவையாக இருக்கிறதான்னு தெரியும். ஆனால் ஏவாள் சொல்லுகிறாள், இந்த பழம் பார்ப்பதற்கு சுவையா இருக்கிறது. போதுமா? எதுவுமே பார்க்கிறதுக்கு நல்லா இருக்குன்னு போயிடக்கூடாது, புரியுதா? அங்கதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. இச்சை நிறைந்த பார்வை. ஜாய் ஆலுக்காஸ், ஜிஆர்டி தங்க மாளிகையாமா? ஜிஆர்டி தங்க மாளிகையா? மாத்தி சொல்லிட்டனா? என்ன தங்க மாளிகை? ஜோஸ் ஆலுக்காஸா? உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பேர்லாம் சொல்றீங்க. லலிதா ஜுவல்லரி பார்ப்பதற்கு அட்ராக்ஷனா இருக்கும். வாங்க என்கிட்ட வாங்க, நம்பிக்கை அதானே எல்லாம் அப்படின்னு யாரு? பிரபு அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்து என்ன சொல்லுவாரு? நம்பிக்கை அதானே எல்லாம். நம்பிக்கை கொடுத்தா தங்கம் கொடுப்பாங்களா? காசு கொடுக்க வேணாமா? பார்க்கறதுக்கு எல்லாம் அழகா இருக்கா, நம்மளை கவர்கிறதா? பிரியமானவர்களே, அங்கதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அங்கதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. இச்சை நிறைந்த பார்வை, அது சாதாரணமா உங்களை விடாது. ஏவாள் பார்த்தா பழம் பார்ப்பதற்கு சுவையா இருக்கிறதுன்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் சாத்தான் வந்தான். போதுமா? சாத்தான் எப்ப வந்தான்? நம்ம கெட்ட புத்தி வருது பத்தியா நமக்கு? இந்த தீய எண்ணங்கள் வந்த பிறகுதான் யார் உள்ள வரா? சாத்தான் வரான். இந்த தீய எண்ணம் எங்கிருந்து வருது? உலகத்திலிருந்து வருகிறது. அதை எதிர்க்க முடியுமானா அதுக்கு நான் அப்புறமா சொல்லிக் கொடுக்க போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி இதை தெரியணும் இல்லையா? அவள் பார்க்கிறாள், சுவையா இருக்கிறது என்று சொல்லுகிறாள். அவள் அதன் மீது இச்சை பார்வையை கொடுக்கும் பொழுதுதான் சாத்தான் அவளை வஞ்சிக்க வருகிறான்.
சாத்தான் யாரை வஞ்சிப்பான் அப்படின்னா பலவீனமாக இருக்கிறவங்கள தான் வஞ்சிப்பான். யாரை வஞ்சிப்பான்? பலவீனமா இருக்கிறவங்கள தான் சாத்தான் வஞ்சிப்பான். கடவுளுடைய பிள்ளைகள், கடவுளை நெருக்கமா இருக்கிறவங்கள தொல்லை பண்ணுவான், ஏமாத்த முடியாது. தொல்லை பண்ணுவான், ஆனா தொட முடியாது. ஆனால் கடவுளுக்குள் இல்லாத பிள்ளைகளை சாத்தான் எளிதாக ஏமாற்றி விடுவான். சாத்தான் ஈஸியா ஏமாத்திடுவான். ஏவாளை ஏமாத்தினான். ஏவாளுக்கு ஒரு ஆசை. சாத்தான் எப்படி தெரியுமா கேட்டான்? ஆண்டவர் இந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லா மரத்தின் கனிகளையுமா உண்ண சொன்னார்? கேள்வி கேட்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதான் உண்மை. எல்லா மரத்தின் கனிகளையும் உண்ண சொன்னார் இல்லையா? ஏன் இந்த மரத்தின் கனியை மட்டும் உண்ண வேண்டாம் என்று சொன்னார்? உங்க பிள்ளைங்கிட்ட சொல்லி பாருங்க, அங்க போகாதடா. என்ன பண்ணுவான்? அங்கதான் போவோம். இதை செய்யாதடா, அதை தான் செய்வான். அவன் மட்டுமா அப்படி இருக்கிறான்? நம்மளும் அப்படித்தான் இல்லையா? இதெல்லாம் செய்யாதீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க யார்கிட்டயா சொல்லி பாருங்க, அதை தான் செய்வாங்க. பிரியமானவர்களே, இந்த தீய சிந்தனை என்னை சாத்தானின் சோதனைக்கு உட்படுத்தும் பொழுது இச்சை நிறைந்த பார்வை வருகிறது. அதை தொடர்ந்து அந்த இச்சை நிறைந்த பார்வை எங்க எடுத்துட்டு போகுது தெரியுமா? உடல் ஆசை. அது எங்க போய் விட்டுடுது? உடல் ஆசையில விடுது. உடல் ஆசைனா வெறும் காம எண்ணங்கள் மட்டும் இல்லை, அசிங்கமான எண்ணங்கள் மட்டும் இல்லை. போஜன பிரியர்கள் இல்லையா, நல்லா சாப்பிடுவாங்க, அதுவும் உடல் ஆசை தான். சில பேர் தினுசு தினுசா ட்ரெஸ் போடுவாங்க, அதுவும் உடல் ஆசை தான். வாங்குனீங்களா கிறிஸ்மஸ்க்கு 4 ட்ரெஸ்ஸு? நைட் மாஸ்க் ஒரு ட்ரெஸ்ஸு, மார்னிங் மாஸ்க் ஒரு ட்ரெஸ்ஸு, நியூ இயர்க்கு ஒரு ட்ரெஸ்ஸு, நைட் மாஸ்க் ஒரு ட்ரெஸ்ஸு, மார்னிங்க்கு ஒரு ட்ரெஸ் போட்டிங்களா? சில பேர் வாங்குவாங்க தினுசு தினுசா ட்ரெஸ்ஸு இல்லையம்மா, வாங்கி வச்சுக்கிறாங்க நிறைய பேர் பெருமைக்காக ட்ரெஸ்ஸு. அது மட்டும் இல்லை, இந்த உடலுடைய தேவைகளை சில பேர் தீய வழிகளை தேடி பூர்த்தி செய்கிறார்கள். பெருமை, பெருமை இல்ல, பெருமை தேடுவாங்க சில பேர். எல்லாம் அவங்களுக்கு வேணும், ஈகோ, எல்லாரும் அவங்கள புகழணும், எல்லாரும் அவங்க கால் கீழே இருக்கணும், எல்லாரும் அவங்க சொல்ற பேச்சு தான் கேட்கணும். இது எல்லாமே உடல் ஆசைதான். அதற்கு பிறகு வருவது என்னமா? செருக்கு, ஆணவம், திமிரு. என்ன வருது? திமிரு வருது. இது எல்லாம் எங்கிருந்து வருகிறதுன்னு பைபிள்ல போட்டிருக்கு, உலகத்திடமிருந்து வருகிறது. இது தந்தையிடமிருந்து வருவன அல்ல. அப்ப ஃபாதர் என்ன ஃபாதர் பண்ணலாம்? அதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான் பிரியமானவர்களே. இன்னைக்கு நான் சொல்ல போறது ஒரே ஒரு தீர்வு தான், இறை வார்த்தை எனும் தீர்வு. கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? எல்லாரும் நல்லா. சில பேர் கையே ஃபேஷனா தட்டுறீங்க, கை வலிக்கிற மாதிரி தட்டணும்.
ஏன் இறை வார்த்தை தான் தீர்வு? நான் சொல்றேன். தொடக்கத்தில் வார்த்தை இருந்தது, அவ்வார்த்தை கடவுளோடு இருந்தது, அந்த வார்த்தை தான் கடவுள், அந்த வார்த்தை தான் கடவுள் இல்லையா? இன்னொரு விஷயம் சொல்றேன், அந்த வார்த்தை தான் மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் இயேசு. அப்ப இயேசு யாருன்னு யாராவது கேட்டாங்கன்னா என்ன சொல்லணும்? இறை வார்த்தைன்னு சொல்லணும். இறை வார்த்தை தான் இயேசு, இயேசுதான் இறை வார்த்தை. இந்த இறை வார்த்தை எனும் ஒளி வந்துவிட்டால் என் வாழ்க்கையில் இருள் என்று ஒன்று இருக்கவே. கரெக்டா? இயேசு வந்துட்டார் என் வீட்டுக்குள்ள. அந்த வீட்டுக்குள்ள கவலை இருக்குமா? கண்ணீர் இருக்குமா? சோதனை இருக்குமா? பிரச்சனை இருக்குமா? சமாதானம் இல்லாம இருக்குமா? செல்வம் இல்லாம இருக்குமா? வளமை இல்லாம இருக்குமா? இயேசு வந்துட்டா எந்த குறையும். அப்ப ஏன் ஃபாதர் என் வாழ்க்கையில குறை, என் வாழ்க்கையில ஏன் குறை அப்படின்னா ஒரே ஒரு பதில் தான், அங்க யார் இல்ல. சத்தமா சொல்லணும், யார் இல்ல? இயேசு இல்ல, அதனால குறை. இயேசு இருந்துட்டா அங்க என்ன இருக்காது? குறை இருக்காது. அப்ப அந்த இயேசுவை எப்படி என் வாழ்க்கையில் நான் பெற்றுக்கொள்வது? அந்த இயேசுவை பெற்றுக்கொள்வது எப்படி? கடைசியில் சாத்தானை வெற்றி கொள்வது எப்படி? அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு இன்னைக்கு டாக். எப்படி இயேசுவை பெறுவது, எப்படி இந்த சாத்தானை வெற்றி பெறுவது. சரியா? முதல் பாயிண்ட், ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஆண்டவர் இயேசுவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த இறை வார்த்தையின் அறிவு வேண்டும். என்ன அறிவு வேண்டும்? இறை வார்த்தையின் அறிவு. பவுல் சொன்னார்ல, பிலிப்பியர் 3வது அதிகாரம் 8வது வசனம், பவுல் சொன்னாரு, கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவை தவிர, கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவை தவிர, கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவை தவிர, கமான், கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவை தவிர மற்ற அனைத்துமே குப்பை. ஹல்லேலூயா. சந்தோஷமா சொல்லுங்க. நிறைய பேருக்கு பைபிள் வசனம் தெரியல, பேபான்னு முழிக்கிறீங்க. 2-3 பேர் தான் சொல்றாங்க. கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவை தவிர மற்ற அனைத்துமே குப்பை. போதுமா? எல்லாமே நம்ம பின்பற்றுகிற ஜாதி, சில பேர் ஜாதி ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவை தவிர நாம் பின்பற்றுகிற ஜாதி ஒரு, சொல்லுங்க சத்தமா, அது ஒரு குப்பை இல்லையா? கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவை தவிர சேர்த்து வைக்கிற சொத்து எல்லாம், சத்தமா, எனக்கு சத்தம் பத்தலப்பா, இவங்க மைக் கொடுப்பா எல்லாருக்கும். கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவை தவிர நாம் பெற்றிருக்கிற சொத்து எல்லாம் ஏன் வாயில சில பேருக்கு வரமாட்டேங்குது? சில பேருக்கு வாய் கோணையா போதும், சொல்ல மாட்டேன். எல்லாரும் சொல்லணும் இல்லையா? எல்லாமே குப்பை தான் இல்லையா? கிறிஸ்து இயேசுவை பற்றி அறிவை தவிர நீ எவ்வளவு பெரிய படிப்பு படித்திருந்தாலும் அது ஒரு சத்தமே வர மாட்டேங்குது இந்த பக்கம். இல்ல பெரிய அறிவாளிங்க இந்த பக்கம் உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் சத்தமே வர மாட்டேங்குது இல்லம்மா? கிறிஸ்து இயேசுவை அறிவை தவிர மற்ற அனைத்துமே இப்பதான் வருது குப்பை இல்லையா? நீங்க எல்லாம் இந்த உலகத்துல எதை வேணா யோசிங்க, எதுவுமே என்னை காப்பாத்தாது, எதுவுமே என்னை காப்பாத்து. கொரோனால நம்முடைய குடும்பத்தில் ஒருவர் ரொம்ப மருத்துவமனையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம் அவரை காப்பாற்ற? என்னெல்லாம் பண்ணாங்க? சொத்தை வித்தாங்க, நகையை வித்தாங்க இல்லையம்மா? எல்லாத்தையும் வித்து எதுக்காக வித்தோம்? அந்த பிள்ளையினுடைய உயிரை காப்பாற்றணும். அப்ப அந்த உயிரை தவிர இந்த உலகத்துல எல்லாமே குப்பை தானங்க. அன்னைக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து ரத்தம் கொடுக்குறான், அவன் என்ன ஜாதி நீ பாப்பியா? என் புள்ள பழைச்சா போதாதுன்னு பார்க்க மாட்டேன் பாத்தீங்களா? அப்ப அது வேஸ்ட். இந்த உலகத்துல யாரோ ஒருவர் தவறாக சாதியை உட்புகுத்தி இருக்கிறார்கள், அப்ப அது ஒரு குப்பை. சொத்து ஒன்றும் பெரிய தேவையில்லை, என் புள்ள உயிர் தான் எனக்கு முக்கியம். அப்ப இந்த உலகத்தில் கடவுள் இயேசுவை பற்றிய அறிவை பெற்றாலே போதும், நான் பெற வேண்டிய ஒப்பற்ற செல்வம் அதுவே. ஹல்லேலூயா சொல்லுங்க. அதுதான் பவுல் சொல்றாரு, நான் பெறப்போகிற ஒப்பற்ற செல்வம், ஈடு இணையற்ற செல்வம் இறை வார்த்தை மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. ஃபாதர் என்ன கேட்டுட்டு இருந்தாங்க, ஃபாதர் எப்படி உங்களுக்கு டைம் கிடைக்குது? காலேஜில் இருக்கேன், நான் காலேஜில் டீச் பண்ணுறேன், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் பிரின்சிபலாக இருக்கேன். அந்த கல்லூரியில் எனக்கு 5 நாள் டீச் பண்ணிட்டு எல்லா வேலையும் முடிச்சு சனி ஞாயிறு எப்படியாவது ஓடி வந்து கடவுளுடைய வார்த்தை போதிக்கணும்னு ஓடி வரேன். சனி ஞாயிறு நான் ரெஸ்ட் எடுக்கலாம், என்னை யாரும் கேட்க மாட்டாங்க, யாரும் என்னை கேட்க போகிறதில்ல, நான் ஃப்ரீ, எனக்கு 2 நாள் ஃப்ரீ டைம், எங்கள் bishop என்னை கேட்க மாட்டார். ஆனாலும் எனக்கு இதுதான் பெருசு, கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவை தவிர மற்ற எல்லாமே குப்பை. இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும், இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும். செத்து போனதுக்கு அப்புறம் யாரும் ரெவரண்ட் டாக்டர் இவரை எப்போ தூக்குவீங்கலாம் கேட்க மாட்டான். செத்து போனதுக்கு அப்புறம் என்னமா கேட்பாங்க? பாடியை எப்போ எடுப்பீங்க, பணத்தை எப்போ எடுப்ப, நாறுது, இவர் பெரிய டாக்டர் பட்டெல்லாம் வாங்கிட்டாரு அப்படின்றதுக்காகலாம் பணம் நாறாம இருக்காது இல்லையாம்மா? நீ எத்தனை கோடி சேர்த்து வச்சிருந்தாலும் இந்த அறிவை தவிர மற்ற எல்லாமே குப்பை. Very good. அப்ப இந்த அறிவை பெற்று விட்டாலே இயேசு எனக்குள் வந்து விடுவார். இயேசு எனக்குள் வந்து விட்டாலே என்னை பிடித்திருக்கிற தரித்திரம், என்னை பிடித்திருக்கிற கேடு, என்னை பிடித்திருக்கிற சாபம் எல்லாம் நிச்சயமாய் மறைந்து போகும். நான் அதை முழுசா நம்புறேங்க, முழுசா நம்புறேன். அப்ப இயேசுவை பெறணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு இயேசுவே டிப்ஸ் கொடுக்கிறார்.
இயேசுவை பெறுவதற்கு யார் டிப்ஸ் கொடுக்கிறா? இயேசுவே டிப்ஸ் கொடுக்கிறார். சூப்பரா இல்ல? இயேசுவே டிப்ஸ் கொடுக்கிறார். மகனே மகளே, இதை செய், இதை செய், போதும். யாரெல்லாம் தூங்குறீங்களோ அவங்க மட்டும் அல்லேலூயா சொல்லுங்க. என்ன உஷாரா இருக்குது பாருப்பா கூட்டம், கூட்டம் பயங்கர உஷாரா இருக்கு. இயேசுவே டிப்ஸ் கொடுக்கிறார். யாராவது மறந்து போய் அல்லேலூயா சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஒருத்தரும் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. என்ன டிப்ஸ் கொடுக்கிறார்? மத்தேயு 13வது அதிகாரம் 14-15 வசனத்துல இயேசுவே சொல்றார். மத்தேயு 13வது அதிகாரம் 14-15 வசனங்கள் யார் வாசிக்கிறா? ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு நின்னு. ஐயோ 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 ஐயோ, அம்மா எந்திரிச்சிட்டாங்க. அந்த அம்மா எந்திரிச்சிட்டாங்க. பாப்பா உட்காருங்க, வாசிங்கம்மா.
இவ்வாறு எசாயாவின் பின்வரும் இறைவாக்கு அவர்களிடம் நிறைவேறியது.
எசாயாவின் இறைவாக்க இயேசுவே கோட் பண்றார். எசாயா புத்தகத்திலிருந்து யார் கோட் பண்ணி சொல்றா? இயேசுவே சொல்றார். வாசிங்கம்மா.
நீங்கள் உங்கள் காதால் தொடர்ந்து கேட்டு
நீங்கள் உங்கள் காதுகளால் தொடர்ந்து கேட்டும்
கருத்தில் கொள்வதில்லை.
கருத்தில் கொள்வதே கிடையாது. அப்புறம்
உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும்
உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதே கிடையாது.
உணர்வதில்லை. இம்மக்களின் நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது,
இந்த வார்த்தையை நான் சொல்லலை, நான் சொல்லி எல்லாம் தப்பா நினைச்சு போறீங்க. இம்மக்களின் நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது. நம்ம ஊர் லாங்குவேஜ்ல சொல்லணும்னா கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. இம்மக்களின் நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது. என்ன கொழுப்பு? ஏய் நான் தான், நான் தான், ஏய் இல்லையா, நான் யார் தெரியுமா? எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? எனக்கு மினிஸ்டர்லாம் தெரியும். மினிஸ்டரே அவர் தயவில் தான் இருக்கிறார். கரெக்டா? உனக்கு மினிஸ்டர் தெரிஞ்சா என்ன, யாரை தெரிஞ்சா என்ன? எல்லாரும் யார் தயவில் இருக்கிறா? அவர் தயவில் தான் இருக்கிறாங்க இல்லையா? அவர் நினைச்சார்னா மழையை நிறுத்த சொல்லுங்களேன். நீங்க பேஞ்சிச்ச மழையை டிசம்பர்ல சென்னையில் அடி அடின்னு அடிச்சது. இப்போ தூத்துக்குடி இந்த சைட்லாம் சவுத்துலலாம் அடிச்சு, இங்கே அடிச்சுதா மழை? நீங்கள் பொழைச்சிங்களா? பரவாயில்ல. நிறுத்த சொல்லுங்களேன் பார்ப்போம். எவ்வளோ கோடி பணம் வச்சிருக்கிற, நிறுத்திப்பாரு, ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? நம்ம எல்லாரும் யார் தயவில் இருக்கிறோம்? ஆண்டவர் சொல்றார், இந்த மக்களின் நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது.
காது மந்தமாகிவிட்டது.
காது என்ன ஆயிடுச்சுமா? சத்தமா சொல்லுங்க. காது என்ன ஆயிடுச்சு? மந்தம் ஆயிடுச்சு. நிறைய நேரம் நம்முடைய காது என்னவாயிடுது? மந்தம் ஆயிடுது இல்லையா? சர்ச்சுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் சில பேருக்கு காது மந்தமாகும். அது வரைக்கும் வெளியில சூப்பரா இருக்கும். சினிமா பாட்டு கேட்கும் போது காது சூப்பரா இருக்கும் இல்ல? சினிமா படம் பார்க்கும்போது காது சூப்பரா இருக்கும், நல்லா ஷார்ப்பா கேட்கும். தலைவர் படம் ஏய் காது சூப்பரா இருக்கும். ஆனா பைபிள் வசனம் கேட்கும் போது மட்டும் காது என்ன ஆயிடும்? மந்தமாயிடும், மந்தமாயிடும். வாசிமா.
இவர்கள் தம் கண்களை மூடிக்கொண்டார்கள்.
இவர்களே இவர்களுடைய கண்களை மூடிக்கொண்டார்கள். பக்கத்து வீட்டுக்காரன் வந்து மூடல, சொந்தக்காரன் வந்து உங்க கண்களை மூடல. இயேசு சொல்றாரு இதெல்லாம். இவர்களே இவர்கள் கண்களை மூடிக்கொண்டு எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கலையே, ஆசீர்வாதம் கிடைக்கலையே, ஆசீர்வாதம் கிடைக்கலையேன்னு சாவுதுங்க. வேற யாரும் மூடல கண்ணை. யாரு மூடிக்கிட்டா? இவர்களே மூடிக்கொண்டார்கள். வாசிமா.
எனவே கண்ணால் காணாமலும்
எனவே இவர்கள் கண்ணிருந்தும் குருடர்களாக, காதிருந்தும் செவிடர்களாக,
காதால் கேளாமலும் உள்ளத்தால் உணராமலும்
உள்ளத்தால் உணராமலும்
மனம் மாறாமலும் இருக்கின்றனர்.
மனம் மாறாமல் இருக்கிறார்கள்.
நானும் அவர்களை குணமாக்காமல் இருக்கிறேன்.
நானும் அவர்களை குணமாக்காமல் இருக்கிறேன். உட்காருங்கம்மா. ஆண்டவர் சொல்றாரு, என் வசனம் இவங்க கண்ணுக்கு தெரியல, என் வசனம் இவங்க காதுக்குள்ள போகல, அதனால இவங்க உள்ளத்துல உணரல, அதனால மனம் மாறல, அதனால இவங்களை நான் ஆசீர்வதிக்கல. கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இயேசுவே சொல்றாரு இத, வேற யாரோ சொல்லல. அவ்வளவுதானா? நல்லா தட்டுங்க. இயேசுக்கு தானே தட்டுறீங்க. அருள்மணி ஃபாதருக்கு நீங்க தட்டல, இயேசுக்கு தான் தட்டுறீங்க. இயேசு என்ன சொன்னாரு? என் வசனம் இவங்க காதுக்குள்ள போகல, என் வசனம் இவங்க கண்ணுக்கு தெரியல, இவங்க உள்ளத்துல என் வசனத்தை உணரல, அதனால இவங்க மனம் மாறல, நானும் இவங்களை ஆசீர்வதிக்கவில்லை. இப்ப என்ன பண்ண ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன்றாரு? உன் கண்ணு திறக்கணும். அதனால தான் சொன்னேன், கண்ணு திறந்திருக்கா? காது கண்ணு திறந்திருக்கா? முதல்ல காது திறந்திருக்கா? இது ரெண்டும் இப்ப திறந்திருந்ததுன்னா வசனம் உள்ள போவோம், உள்ளத்துல உணர்வோம், மனம் மாறுவோம். ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? ஹல்லேலூயா. சந்தோஷமா சொல்லுங்க, ஹல்லேலூயா சொல்லுங்க. அவ்வளவுதான், சீக்ரெட் ஆஃப் சக்சஸ் முடிஞ்சு போச்சு. கண்ணு திறக்கணும், காது திறந்திருந்தா வசனம் உள்ள போயிடும். வசனம் உள்ள போயிடுச்சுன்னா உள்ளத்தில் நீ உணர்ந்து விட்டாலே நீ மனம் மாறி விடுவாய். நீ மனம் மாறி விட்டாலே நான் உன்னை ஆசீர்வதித்து விடுவேன். அப்ப இவ்வளவு காலம் சில பீஸுங்க மனம் மாறாமையே வாழுது. சில பேர் எப்படி வாழ்றாங்க? மனம் மாறாமையே வாழ்றாங்க. 50 வருஷம் ஆயிடுச்சு சாமி, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அம்மா நீங்க இன்னும் மனம் மாறல, இல்லையா? ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார், என் பிள்ளை மனம் மாறினாவே நான் என்ன பண்ணிடுவேன்? ஆசீர்வதிச்சிருவேன். என் பிள்ளைகள் யாரும் மரித்து போவதில் எனக்கு விருப்பம் இல்லை. எசேக்கியேல் 33:11 வசனம் சொல்கிறது, என் பிள்ளைகள் மனம் மாறாமல் மரித்து போவதில் எனக்கு விருப்பம் இல்லை, அவர்கள் மனம் மாறி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம் ஆண்டவர் சொல்றார். அப்ப ஃபாதர் என்ன பண்ணலாம்? அப்ப என் வாழ்க்கையில் என் வசனத்தை கண்ணில் நான் காண வேண்டும், வசனம் என் காதுக்குள் போக வேண்டும், என் உள்ளத்தை வசனம் தொட வேண்டும். அவ்வளவுதான். இந்த மூணே மூணு தாமா. வீட்டுக்கு போற வரைக்கும் மறக்கக்கூடாது யாரும். ஓகேவா? இல்லை நீங்க நைட்டே மறந்துடுவீங்களா? யாருங்க அதுங்க? யார் மாமா? ஒரு அம்மா மட்டும் எப்பவுமே மறக்க மாட்டேன். வெரி குட், சந்தோஷம். மூணே விஷயம்தான். என் கண் என் வசனத்தை காண வேண்டும், என் காது ஆண்டவருடைய வசனத்தை கேட்க வேண்டும், என் உள்ளம் வசனத்தை உணர வேண்டும். இது மூணு நடந்துருச்சுன்னா நான் மனம் மாறிடுவேன். நான் மனம் மாறிட்டா என்னை பிடிச்சிருக்கிற எல்லா கஷ்ட நஷ்டங்கள் கேடுகள் எல்லாம் ஓடி போகும். சரியா? அப்ப எனக்குள்ள யாரு வரணும்? இறை வார்த்தை வரணும். இறை வார்த்தை தான் இயேசு, இயேசு தான் இறை வார்த்தை. எழுந்து நில்லுங்க எல்லாரும்.